thReeEntertainment மற்றும் KausthubhaMediaWorks பெருமையுடன் வழங்குகிறது.
எவ்வளவோ பேரோட வாழ்க்கை வரலாறு மேடை நாடகமாக போட்டுருக்காளே, எம்எஸ் அம்மாவோட கதையை மேடையில் சொல்ல வேண்டிய கதையாச்சே. யார் வந்து புகழோட உச்சியில போயிட்டு அதை திறக்கணும்னு நினைக்கிறதுக்கு ஒரு எக்ஸ் அதுக்கு ஒரு தனி ஒரு இது வேணும். அன்னைக்கு இருந்ததுல அவ தான் சூப்பர் ஸ்டார், யாராவது எடுக்கிறதுக்குள்ள நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு பெரிய இதுவாக இருந்தது. ஸோ அதை நாங்கள் பாஸ்கரும் நானும் சேர்ந்து அப்ரோச் பண்ணி சார் கிட்டேருந்து வாங்கின அப்புறம் அது மேடை நாடகமாக அது உருவாகின அப்புறம் எம்எஸ் அம்மாவாக நடிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு பாக்கியமும் வந்தது வந்து ஒரு பெரிய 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 பாக்கியம் தான் அது.
திருமதி பாம்பே ஞானம் அவர்களின் இயக்கத்தில் சிட்டி யூனியன் பேங்க் வழங்கும் kaatrinile varum geetham இன்னிசை மேடை நாடக காவியம். நடைபெறும் இடங்கள்: Vani Mahal, நாள் செப்டம்பர் பதிமூன்று பதினான்கு மற்றும் Narada Gana Sabha, நாள் செப்டம்பர் பதினைந்து, நேரம் மாலை ஆறு மணி முதல். உங்கள் டிக்கெட்டுகளுக்கு உடனே லாக் ஆன் செய்யுங்கள். பேடிஎம் மற்றும் புக் my ஷோவில்.
Kaatrinile Varum Geetham. Title sponsor City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான bank. Associate sponsor Integrated, your long term wealth partner.